காலைல ஆறு மணிக்கு திறந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு பூட்டிடுறாங்க பாருங்கள். அந்த சாயந்தரம் ஆறுலேருந்து மறுநாள் ஆறு வரைக்குங்கிறது பெரிய தண்டனை. இங்கே நீங்கள் நினச்சா வெளியே போகலாம், நினச்சா சாப்பிட்லான்னா பரவாயில்ல, தெரியாது. எந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்கள் மன அதிர்வுகள் எப்படி இருக்கும்? Sivakarthikeyan இருக்கிறார் இல்லையா நடிகர், அவங்க அப்பா தாஸ்ன்னு சொல்லிட்டு அவர் சூப்பரண்ட். அவர் கோயம்புத்தூரில் அவர் சேர்லேயே உட்காந்து இறந்து போனார். கைதிகளை யாராவது காவலர்களை அடிச்சிட்டாங்கன்னு அவர்கிட்ட போய் சொன்னால் கூட்டு வருவாராம். இவரை நிற்க வச்சு அவன் எப்படி அடித்தானோ அது மாதிரி அடிச்சு காட்டுன்னு சொல்லுவாராம். கைதிகளை அடிப்பாங்களாம். பெண்கள் தனிச்சிறை சென்னையில் வந்து ஒரு அதிக காவல் அதிகாரி, சிறைத்துறை அதிகாரியை ஒரு நைஜீரியா நாட்டை சேர்ந்த பெண்ணு புரட்டி எடுத்து மூஞ்செல்லாம் கிழிஞ்சு போயிருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி கைதிங்கிட்ட அடி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, கைதியை அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இப்போ ஆயுள் தண்டனை பெற்றவங்க ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாம அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எதன் அடிப்படையில இருக்கிற வரைக்கும் அங்கேயே இருப்பாங்களா, இல்ல நீங்க வந்து கருணை அடிப்படையில்?
இல்லை, அதுக்கு ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு விதி இருக்குது சிறை சட்டத்தில். சிறை விதிகளில் வந்து டெர்மினலி இல் அப்படின்வாங்க. சாகு தருவாயில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவரை ரெஃபர் பண்ணி மெடிக்கல் ரெப்போர்ட்டு கொடுத்த பிறகு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் விடுதலை பண்ணிவிடும். இந்த இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் சொல்லுவாங்க. ஜெயிலில் ஒரு வீட்டில் ஒரு ப ஒரே தரப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டால் வெளியே போய் வாழ முடியாது. காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், ஆறு மணிக்கு இது மாதிரி லாக்கப் போயிடணும், இந்த நேரத்தில் தான் சாப்பிடணும், இந்த நேரத்தில் தான் வெளியே வரணும். அந்த வாழ்க்கைக்கு வாழ்ந்துட்டால் வெளியே போய் நார்மல். அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பெ பரோல்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க. லீவ் அப்பப்போ கொஞ்சம் சமூகத்தில் வாழ கொஞ்சம் கற்றுக்கிட்டு வா, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக தான் பரோல் சிஸ்டமே.
பரோல் சிஸ்டம்னா எவ்வளோ? What is the duration sir?
அது எமர்ஜென்சினா ஒரு த்ரீ டேஸ் கொடுப்பாங்க,
ஆமா, வீட்டில் ஏதாவது அசம் மேரேஜ்.
டெத்து க மேரேஜ் அது.
ஆ,
மற்றபடி நார்மலாக கவர்மெண்டால் ஒன் மந்த் வரைக்கும் கொடுப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம சந்திக்க போற மனிதர் தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் நீதியரசர் திரு kannadasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு வழக்குல வந்து சிறை ஜெயிலில் ஒருத்தர் இருந்தார், அவங்களுடைய பசங்களுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு ஆசிரியர் படிக்கலாம் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி போக்சோல வந்துட்டு தண்டனை பெற்று ஜெயிலில் இருக்கும்போது நீங்க சிறைத்துறை அதிகாரியா உள்ள இருக்கும்போது யாராவது இல்லை நான் பண்ணது தப்பு, நான் வந்து மனம் திருந்திட்டேன், என்னுடைய ஆயுள் தண்டனையை வந்து ஏதாவது குறைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எதனாவது ரெக்வஸ்ட் அந்த மாதிரி எதனாவது உங்களுக்கு வந்ததா? அதை அதை வந்து நீங்க கேஸா எடுத்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறீங்களா?
அதாவது சிறையில் நிறைய பேருக்கு வந்து ம உள்ளே வந்து மனம் திருந்த உண்டு. ஆனால் அதற்கு பிறகு அவன் அரசு விருந்தினர்கள் அவங்கெல்லாம்.
ஸ்டேட் கெஸ்ட். ஏன்னா அவங்க அரசு தான் பார்த்துக்கணும் அவங்கள. நீதிமன்றம் ஒருத்தர் தண்டனை குற்றவாளின்னு சொல்லிட்டாருன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் கெஸ்ட் அவங்க.
சார் நாங்கள் படத்துலலாம் வேற மாதிரி இல்லை சார் பார்க்குறோம். போட்டு பின்னி எடுப்பாங்க, வேலை செய்யணும், டாஸ்க் கொடுப்பாங்க.
சினிமா வேறு மாதிரி இருக்கும். இதில் இதில் அப்படி கிடையாது. இப்போ காலையில் எழுந்த உடனே டீ, அப்புறம் ஏழரை மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து பிரேக்ஃபாஸ்ட், பொங்கல், தோசை, இட்லி. முந்தியெல்லாம் வெறும் கஞ்சி இருக்கும், இப்போல்லாம் பொங்கல், தோசை, இட்லி. அதே போல் வந்து பதினொன்றரைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே மத்தியானம் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், சப்பாத்தி இது எல்லாமே ஒரு தந்துடும். நாலு நாலரை மணிக்கு பச்சை பயிறு, இல்லைன்னா வறுத்த வேர்க்க இது அவிச்ச வேர்க்கடலை, இந்த மாதிரி பயிறு வகைகள். அப்புறம் நை நைட்டு டிஃப டின்னர் வந்து சப்பாத்தி இல்லை சாப்பாடு, ரசம், மோர் எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் உள்ள டிவி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து அதான் தான் நான் சொன்னேன் ஸ்டேட் கெஸ்ட்டுன்னு சொன்னேன். ஆனால் அது சிறை
அது எந்த விதத்துல தண்டனைன்ற ரீதியில அது வரும் சார்?
தண்டனை. அதான் நான் சொல்ல வரேன். காலைல ஆறு மணிக்கு திறந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு பூட்டிடுறாங்க பாருங்கள். அந்த சாயந்தரம் ஆறுலேருந்து மறுநாள் ஆறு வரைக்குங்கிறது பெரிய தண்டனை. இப்போ இந்த இருக்கிறீங்க, இங்கே நீங்கள் நினச்சா வெளியே போகலாம், நினச்சா சாப்பிட்லான்னா பரவாயில்ல, தெரியாது. எந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கூடாது அப்படின்னு சொன்னால் உங்கள் மன அதிர்வுகள் எப்படி இருக்கும்? இல்லை வெளியே போக முடியாது, என்ன பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த அந்த அதிர்ச்சி தான் அந்த சிறைவாசிக்குள்ள பிரச்சனை. ஆனால் அவன் அதில் நிறைய பேர் வேலை செய்ய கற்றுக்குவான், அந்த வாழ்க்கையை மேற்கொள்ள கற்றுக்குவான். சில பேர் வந்து சட்ட ரீதி சொல் சொல்லுவாங்க, அப்பீல் போடவே தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அப்பீல் பண்ணுறதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து ஒரு புவர் பிரிசனர் சப்போர்ட் ஸ்கீம்னு ஒன்று வந்துருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபைன் போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு ஆண்டு சிறை தண்டனை அஞ்சாயிரரூவா ஃபைனு, அஞ்சாயிரரூவா கட்ட தவறினால் மூணு மாதம் சிறை தண்டனை போட்டிருப்பாங்க.
இப்போ ஆயுள் தண்டனை பெற்றவங்க ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாம அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எதன் அடிப்படையில இருக்கிற வரைக்கும் அங்கேயே இருப்பாங்களா, இல்லை நீங்க வந்து கருணை அடிப்படையில்?
இல்லை, அதுக்கு ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு விதி இருக்குது சிறை சட்டத்தில். சிறை விதிகளில் வந்து டெர்மினலி இல் அப்படின்வாங்க. சாகு தருவாயில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவரை ரெஃபர் பண்ணி மெடிக்கல் ரெப்போர்ட்டு கொடுத்த பிறகு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் விடுதலை பண்ணிவிடும். அது அதுக்கெல்லாம் வழி இருக்குது. அதுக்காக அங்கே வந்து இறக்கணும் கிடையாது. அவங்களுக்கும் அதை சிறையிலுக்கெல்லாம் மனிதாபிமானத்தோடு இருக்கிறாங்க. அதில் ஒரு சில மனிதாபிமானமற்றவர்களும் இருக்கிறாங்க. அது அவங்களோட இயற்கையான குண குணநலன்கள். அதெல்லாம் எவ்வளோ அடிக்க வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் படிச்சிருப்பீங்க, பெண்கள் தனிச்சிறை சென்னையில் வந்து ஒரு அதிக காவல் அதிகாரி, க சிறைத்துறை அதிகாரியை ஒரு நைஜீரியா நாட்டை சேர்ந்த பெண்ணு புரட்டி எடுத்து மூஞ்செல்லாம் கிழிஞ்சு போயிருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி கைதிங்கிட்ட அடி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, கைதியை அடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
அது சொல்லுவாங்க, Sivakarthikeyan இருக்கிறார் இல்லையா நடிகர், அவங்க அப்பா தாஸ்ன்னு சொல்லிட்டு அவர் சூப்பரண்ட். அவர் கோயம்புத்தூரில் அவர் சேர்லேயே உட்காந்து இறந்து போனார். வேலை செய்யும்போதே இறந்து போனார். அவர் வந்து சொல்லுவாராம், யாராவது கைதி வந்து என்ன இறந்து போனார்.
உடல்நல குறைவாலையா சார்?
அவர் அவரை பற்றி கைதிங்க சொல்லுவாங்க, கைதிகள் யாராவது கைதிகளை யாராவது காவலர்கள் அடிச்சிட்டாங்கன்னு அவர்கிட்ட போய் சொன்னால் கூட்டு வருவாராம். இவரை நிற்க வச்சு அவன் எப்படி அடித்தானோ அது மாதிரி அடிச்சு காட்டுன்னு சொல்லுவாராம். கைதிகளை அடிப்பாங்களாம். அவர் வந்து இந்த மாதிரிலாம் அதிகாரிகள் இருந்திருக்காங்க. கைதிகளை அடிக்கக்கூடாது, தாக்குதல் நடத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்லாம் இருக்கிறாங்க. அதனால் வந்து மனிதாபிமானம் என்பதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அது என்ன எனக்கு என்ன தெரியல, வழக்கறிஞர்லேருந்து இங்கே வந்து மனிதாபிமான சிந்தனைகள் இருந்தனால இங்கே அனுப்பிச்சிட்டாங்களான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். இப்போ அதன் அடிப்படையில நீங்க கைதியா இருந்து திருந்தி வெளியில வந்தவங்கலாம் எப்பயாவது உங்களை நேர்ல பார்த்து நன்றி தெரிவிச்சு ஒரு கிராட்டிடியூட்லாம் வந்து காமிச்சு
நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். சிறையில் வந்து பல்வேறு அனுபவங்கள். அது போல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், விடுதலையான பொழுது நிறைய பேர் அவர் ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு பேரை விடுதலை பண்ணோம் திமுக ஆட்சியில். அப்போது திரு நடராஜன் ஐபிஎஸ் அவர்கள் தான் சிறைத்துறை தலைவராக இருந்தார். அவர் ரொம்ப மனிதாபிமானம் மிக்கவர். அவர் வந்து நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது. சிறையில் வந்து சிறைவாசிகளுக்கு அதிக சலுகைகளை கொடுத்தவர் அவர் பேரில் தான். அவர் இருந்த பொழுது எல்லாருக்கும் கைதிகளுக்கு நான் புழல் சிறையிலேருந்து ஒரு முந்நூறு பேர் விடுதலை ஆகுறாங்க, அந்த முந்நூறு பேருக்கும் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு கேட்டார். நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிறோம், இன்றைக்கி எங்கே போய் ட்ரெஸ் வாங்கின்னு அப்படியே போய் வாங்கி ஜிஏ ரோட்டில் பார்த்து வாங்கி கொண்டாந்து கொடுத்தாச்சு. காலைல ஏழு மணிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணோம், எட்டு மணிக்கெல்லாம். அப்போது ஒருத்தன் வந்தான். வந்துட்டு எனக்கு காஞ்சிபுரம், எனக்கு நான் பூக்கடை வச்சுருந்தேன், எனக்கு வந்து பூ வியாபாரம் தான் பண்ண தெரியும், வேறு வேலை தெரியாது. ஆனால் ஒன்று சொல்கிறேன்யா, நான் செய்யாத தண்டனைக்கு இருபது வருஷம் இங்கே இருந்துட்டேன், எனக்கு தப்பு பண்ணவங்கள கடவுள் பார்த்துக்குவாயான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போனோம். நான் அவன்கிட்ட க ரெண்டாயிரரூவா பணம் கொடுத்தேன் அந்த பூக்கடை விற்கிறதுக்கு. ஏன்னா அப்போ வந்து ரெண்டாயிரரூவா கொஞ்சம் பெரிய காசு. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு நான்கு மாதத்தில் இறந்து போயிட்டான்.
ரெண்டாயிரத்தி எட்டுல
என்ன காரணம் இருந்தால் அந்த இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் சொல்லுவாங்க ஜெயிலில். ஒரு வீட்டில் ஒரு ப ஒரே தரப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டால் வெளியே போய் வாழ முடியாது.
இது நீங்க சொல்றது வந்து ஷஷாங்க் ரிடம்ஷன் படம் இப்படிதான் சார் இருக்கும் கிட்டத்தட்ட.
இல்லை, அது உண்மை. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், ஆறு மணிக்கு இது மாதிரி லாக்கப் போயிடணும், இந்த நேரத்தில் தான் சாப்பிட்ணும், இந்த நேரத்தில் தான் வெளியே வரணும்.
அதுதான்.
அந்த வாழ்க்கைக்கு வாழ்ந்துட்டா வெளியே போய் நார்மல். அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெ பரோல்ன்ற வார்த்தையை சொல்கிறாங்க, லீவ்.
அப்பப்போ கொஞ்சம் சமூகத்தில் வாழ கொஞ்சம் கற்றுக்கிட்டு வா, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்துக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக தான் பரோல் சிஸ்டமே. வெளியே வந்து அந்த
அந்த ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத மிஸ் ஆயிடக்கூடாது.
அந்த பரோல் இருந்தால் தான் போய் குடும்பத்தை பார்ப்பான், வருவான், இருப்பான், சந்தோஷமாக இருப்பான். அதெல்லாம் கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தணும் இவங்க, கொஞ்சம் லீனியண்ட்டாக பார்க்கணும் அதை.
ஓ ஓகே. ம்.
ஏன்னு கேட்டால் ஆயுள் தண்டனை கைதிகள் ரொம்ப கஷ்டமான விஷயம். அஞ்சு வருஷம் வரைக்கும் பரோலில் போட மாட்டாங்க, போலீஸோடு தான் இருப்பாங்க, வருவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் நார்மல் அவன் தானாக
பரோல் சிஸ்டம்னா எவ்வளோ? What is the duration sir?
அது எமர்ஜென்சினா ஒரு த்ரீ டேஸ் கொடுப்பாங்க, ஏதாவது டெத்து க மேரேஜ் அந்த மாதிரி.
ஆமாம், வீட்டில் ஏதாவது அசம் மேரேஜ். ஆ,
மற்றபடி நார்மலாக கவர்மெண்டாக ஒன் மந்த் வரைக்கும் கொடுப்பாங்க. அவன் போயிட்டு வந்துடுவான். போய் ச ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து நின்றுவான்.
அது எப்படி சார் அந்த டெய்லி ஸ்டேஷனில் போய் சைன் போடுற அந்த சிஸ்டம்?
தேவைப்பட்டாலும் சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க.
அப்படியா? ஓகே.
அது சமயத்தில் இவங்க கொஞ்சம் மேலே ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் சொல்லுவான், கண்டிஷன் போடுவாங்க, இல்லைன்னா கண்டிஷன் போட மாட்டாங்க. வீட்டில் இருப்பான், பார்ப்பான், வருவான். அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணும் பொழுது இந்த இந்த மாதிரி இறப்புகள் குறையும். அவன் இருபது வருஷமாக அவனை யாரும் பார்க்கல, அவன் அது வழியே இருந்துட்டான். நீங்கள் சொன்ன சசாங் ரிடம்ஷன்லேயும் இது நடக்கும்.
ஆமாம் சார், அவர் ஜெயிலேருந்து ஒரு ஒரு ஒருத்தர் க வெளியில் வருவார், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு மாதிரி இல்ட்ரேட் பண்ணுவாங்க.
யூரின் போகிறது கூட கே கேட்பான். போய் கேட்கும் பொழுது ஏன் இது கேட்குற?
கரெக்டு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவனுக்கு அந்த ஜெயிலில் இருந்த
அதுக்கப்புறம் அவரால் சஸ்டெயின் பண்ண முடியாது, ப்ரொலாங் பண்ண முடியாமல் சூசைட் பண்ணி ஹேங் பண்ணி செத்துருவார்.
இது நிறைய நடக்கும், நிறைய நடக்கும். அதனால் வந்து இந்த பரோல் சிஸ்டத்தை வந்து கொஞ்சம் லீனியன் பண்ணாங்கன்னா, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் குறைச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சொசைட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ளே வந்து பூரா குற்றவாளி நம்ம சொல்ல முடியாது. அது உள்ளே வந்து திருந்தவே மாட்டான்னு சொல்ல முடியாது. இருக்கிறாங்க, திருந்தாதவங்களும் இருக்காங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு ரீசன் இருக்காது. அங்கேயே இறக்க வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது.
Super sir. நம்ம போக்சோலேருந்து ஆரம்பித்து சிறைக்கு வந்துட்டோம். ஆனால் இதுலேயே நீங்கள் சொல்கிற நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இது வந்து கவர்மெண்ட்க்கு, மக்கள்கிட்டலாம், ஊடகங்கள் கிட்டலாம் இந்த செய்திகள்லாம் போகணும், இந்த பதிவெல்லாம் கண்டிப்பாக போகணும். நிறைய ஸ்கீம்ஸ் வரணும். நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அது கைதிகளுக்கு உண்டான அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். பரோல் சிஸ்டம் பற்றிலாம் கூட சொல்லிட்டு இருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் இதெல்லாம் நிஜமாலுமே மக்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய தெரிஞ்சுக்க வேண்டிய சில செய்திகள். ஸோ இன்னும் நிறைய சார், இது வந்து சின்ன நீங்கள் ஒரு சின்ன ஒரு அவ்வளோதான் தொடக்கம் தான், ஒரு சின்னதாக ஒரு பிட் அவ்வளோதான் போட்டுருக்கீங்க. ஸோ இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக இதை வந்து நம்ம பேசிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்றுற மாதிரி, அதே மாதிரி உங்களுடைய துறையில் இருக்கிறது, அப்புறம் காவல்துறையில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியாக பேசலாம் சார். உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி சார். Thank you sir.